அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு ஒரு ஹதீஸை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது பொருத்தம் என்று நினைக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅதரல்லாஹு இலா இம்ரஇன் அஹ்ஹர அஜலஹு ஹத்தா பலகஹு சித்தீன சனா. சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு எவ்வளோ காலத்துக்கு நியாயங்கள் தேடுறதற்கான அவகாசத்தை கொடுப்பான். இந்த உதுர் என்ற சொல் அரபுல எங்களுக்கு, அதாவது சில விஷயங்கள்லேருந்து நாங்கள் விதிவிலக்குகள் பெற்றுக்கொள்றதற்கான ஒரு நியாயம் என்று சொல்கிறது தான் உதுர் என்று சொல்கிறது. ரமலான் கால பகுதியில் நோய் இருந்தால் நோன்பை விடுறதற்கு அனுமதி இருக்கிறது தானே, பிரயாணம் போனால் நோன்பை விடுறதுக்கு அனுமதிக்கிறது தானே. இப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் நோய் பிரயாணம் எல்லாம் அதுக்கு சொல்லுவோம் உதுர்ன்னு சொல்லுவோம். அது ஒரு நியாயம், நாங்கள் அந்த குறித்த சட்டத்திலிருந்து ஒரு விதிவிலக்கை பெற்றுக்கொள்றதற்கான ஒரு நியாயம் அது. இப்போ அது மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு அவன்ட வாழ்க்கையில் அவனுக்கு நியாயம் தேடுவதற்குரிய காலம் எது வரையில் என்று சொன்னா 60 வயசு வரையில். 60 வயசு பிந்தினா அவனுக்கு நியாயம் சொல்கிறதற்கான வழி இல்லை, வாய்ப்பில்லை என்று சொல்கிறது. இப்போ இந்த ஹதீஸ் தொடங்குறது ஆதர் அல்லாஹ். இதை எப்படி விளங்கப்படுத்துவார்கள் என்று சொன்னா, அந்த நியாயம் தேடுவதற்கான வாய்ப்பை இல்லாமல் செய்கின்றான் அல்லாஹு தாலா. நியாயம் தேடுறதுக்குரிய ஒரு அந்த வாய்ப்பிக்கிற அதை இல்லாமல் செய்கிறான். யாருக்கு என்று சொன்னா அவனுடைய அந்த ஆயுள் காலத்தை அல்லாஹு தாலா நீடிக்கின்றான். எது வரையிலண்டா 60 வயசு வரையில் அவனோட ஆயுள் காலத்தை நீடிக்கிறான். அப்படி நீடித்த ஒருத்தருக்குத்தான் அந்த நியாயங்கள் தேடுறதற்கான வாய்ப்பை அல்லாஹு தாலா இல்லாமல் செய்கின்றான் என்று சொல்கிறார். இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துகின்ற நேரத்தில் எல்லாரும் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னண்டா, நாங்கள் அல்லாஹ்வை நோக்கி மீளுவதற்கான சந்தர்ப்பம், குறிப்பாக எங்களோட வாழ்க்கையோட தவறுகளை நாங்கள் விட்டு பிழைகளை தவிர்த்து நாங்கள் அல்லாஹ்வை நோக்கி முழுமையாக மீளுவதற்கான அந்த வாய்ப்பு 60 வயசு பிந்தினத்துக்கு பிறகும் நாங்கள் இதனால் எனக்கு இதை செஞ்சு கொள்ள இல்லாமல் போனேன், இதனால் எனக்கு இந்த தவறை விட்டு கொள்ள இல்லாமல் போனேன், இதனால் இந்த நல்ல விஷயத்தை எனக்கு செஞ்சு கொள்ள இல்லாமல் போனேன் என்று சொல்கிற நியாயம் நாங்கள் 60 வயசுக்கு பிறகும் சொல்கிறதற்குரிய வாய்ப்பு அல்லாஹு தாலா எங்களுக்கு தரமாட்டான். அதுக்கு பிறகு நியாயம் சொல்கிறத அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்கு முந்தி அப்படியான நியாயங்கள் சொல்கிறேன்னு சொன்னால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏனென்றால் அதற்கு முந்தி மனிதனுடைய அந்த ஆசாபாசங்கள், மனிதனுடைய தேவைகள், அவனுடைய பொறுப்புகள் என்று சொல்கிற விஷயங்கள்களில் அந்த 60க்கு முந்தி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறது. அவனுடைய உணர்வுகளும் வந்து பெரிய அளவு முதுமை அடையல். அப்போ அந்த இளமைக்குரிய அந்த ஃபீலிங்ஸோடு தான் இருப்பாங்க. அப்போ அதனால் சில விஷயங்களில் குறைபாடு வாரதுலையும், சில விஷயத்தை செய்யாமல் இருக்கிறதும், சில தவறுகள் நடக்கிறது என்று சொல்கிறதையும், குறிப்பாக அல்லாஹ்வை நோக்கி நாங்கள் முழுமையாக மீண்டு செல்லுதல் என்று சொல்கிறது இல்லை, எங்களோட தவறுகளை, எங்களோட குறைபாடுகள் என்று சொல்கிற அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அதில் இந்த காலப்பகுதியில் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான நியாயம் இருக்கிறது. எனவே இந்த காலப்பகுதிக்குள்ளால ஒரு மனுஷனுடைய நியாயத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அதுக்கு பிறகு அதுக்குரிய அந்த வாய்ப்பு இல்லாமல் போகும். ஏனென்றால் அதுக்கு பிறகு அந்த அந்த இளமை உந்துதல்கள் நல்லாக குறைஞ்சிருக்கும். அவருக்கான பொறுப்புகள், கடமைகள், கமிட்மெண்ட்ஸ் இதுகளெல்லாம் நிறைய குறைஞ்சிருக்கும் அல்லது இல்லாமல் போயிருக்கும். அப்போ அதுக்கு பிறகும் ஒருத்தர் திருந்தல்லண்டா, தௌபா செய்யலண்டா, அதுக்கு பிறகும் ஒருத்தர் வந்து அவரோட பாவங்களை விடலைன்னு சொன்னண்டா, அப்போ அதுக்கு பிறகும் அல்லாஹ் அவர் பாவங்களை விடாமல் நியாயம் சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லுது. அதான் இந்த ஹதீஸில் வலியுறுத்தப்படுகின்ற முக்கியமான ஒரு விஷயம். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முந்தி நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு நோட் ஒன்று பார்த்தேன். ஒருத்தர் சொல்லிக்கிறான்டா, நாங்கள் சின்ன காலத்தில் நாங்கள் நினச்சி கொண்டு இருந்த 50 வயசானால் அது கிழவன் என்று சொல்லித்தான் நாங்கள் நினச்சி கொண்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் விளங்குற அது கிழவன் இல்லை என்று சொல்லி அவர் 50 வருடத்துக்கு பிறகு 50 வயசும் வந்து அப்போ அந்த இளமையோடு தான் நாட்கள் இருக்கிற இன்னும். ஆனால் இப்போ இந்த ஹதீஸ் சொல்கிறது படிக்க 60 பிந்தினத்துக்கு பிறகு அது உண்மையில கிழவன் தான். அப்போ அதுக்கு பிறகும் ஒருத்தர் திருந்தல்லண்டா அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்கிற, அதுக்கு பிறகும் நியாயங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பை நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படாது என்று சொல்கிறது. அது வந்து வெறுமனே எங்கட வணக்க வழிபாடுகளோட எங்களோட ஈமானோட இபாதத்துகளோட மாத்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றல்ல உண்மையில். அதை தாண்டி எங்களோட தவா என்று சொல்கிற பொறுப்பு, அந்த கடமை, அது ஒரு ஈமான் சம்மந்தப்பட்ட கடமை ஒன்று தானே. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லையும் நாங்கள் அதுக்கு பிறகும் நியாயம் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வரக்கூடாது. எங்களோட அந்த கடமை என்று சொல்கிறது அது எல்லா காலத்திலையும் இருக்கணும் என்று சொல்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் அதில் விளங்கி கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். இதில் இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு நிறைய, அந்த ஒரு வாத பிரதிவாதமாக இருக்கிற விஷயம். இப்போ உண்மையை தெரியாமலே ஒருத்தர் இருக்கிறார். 60 வயசுக்கு பிறகும் அவர் அதே பிழையில் இருப்பார். இவருக்கும் இது அப்ளை ஆகுமா இவரை பொறுத்தவரையிலும் என்று அவருக்கு உண்மை தெரியா, அப்போ அவருக்கு அது அப்ளை ஆகுமா என்று சொல்கிற ஒரு அதில் ஆகும் என்றும் ஆகாதென்றும் அப்படி அதில் நிறைய வாத பிரதிவாதம் இருக்கிறது. அதே போல தான் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து சிலது வந்து அந்த ஒருத்தரால் தவிர்க்க முடியாத ஒரு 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 ஹெபிட்டாக மாறின ஒரு விஷயம். இப்போ போதை என்று சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து அதை ஒரு ப்ரொசஸில் தானே மெது மெதுவாக தானே அப்படி அதிலிருந்து கலரணும். அப்போ அப்படி பார்க்குற நேரத்துலேயும் அதுவும் அந்த அப்படி ஹெபிட்டாக மாறின ஒரு விஷயம். இப்போ அவரை பொறுத்த வரையிலையும் அவருக்கு அது அந்த அவரும் இதில் இன்க்ளூட் ஆவாரா இல்லையா? இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இமாம்களுக்கு மத்தியில் நிறைய வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்ட விஷயம். ரெண்டு தரப்பும் அதில் ஆர்கியூமெண்ட் இருக்கிறேன். அதை எங்களுக்கு சரியாக டிசைட் பண்ணல, அல்லாஹ் தான் அதை தீர்மானிக்கணும் சில விஷயத்தை பொறுத்தவரையில். ஆனால் இதில் வலியுறுத்துகிற ஒரு சீரியஸ்னஸ் ஒன்று இருக்கிற நாங்கள் அதுக்கு பிறகு வந்து இதில் அது அந்த திருந்துறதுக்கான சந்தர்ப்பத்தை அதுக்கு பிறகு நாங்கள் எடுக்கலண்டா எங்களோட மறுமை வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் என்று சொல்கிற ஒரு ஒரு சீரியஸான ஒரு மெசேஜ் ஒன்று இருக்கிறார்கள்.